நல்ல கிறிஸ்பியான டேஸ்டியான kambu dosa எப்பயாச்சும் சாப்பிட்ருக்கீங்களா? இதோ இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு பவுலில் கம்பு நல்லா கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வைக்கணும். இன்னொரு பவுலில் உளுத்தம்பருப்பு, பச்சரிசி, வெந்தயம் சேர்த்து நல்லா கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வைங்க. ஊற வச்ச கம்பை தண்ணி இல்லாமல் மிக்சியில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச மாவை பவுலில் மாற்றி வச்சுட்டு நெக்ஸ்ட் ஊற வச்ச உளுத்தம்பருப்பு, அரிசி எல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கணும். அரைச்ச மாவை கம்பு மாவு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி 8 மணி நேரம் புளிக்க விடுங்க. 8 மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மாவு நல்லா புளிச்சிருக்கு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை கரைச்சிக்கலாம். தவாவை சூடு பண்ணிட்டு மாவை ஊற்றி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. எல்லா பக்கமும் நெய் ஊற்றி ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டு வேக விடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியான டேஸ்டியான கிறிஸ்பியான kambu dosa சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக உங்களுக்கு பிடிச்ச சட்னி வச்சு ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க.